ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிம்பிளான வெந்தய குழம்பு எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு கடாயை வந்து ஹீட் பண்ணிக்கலாம். கடாயை நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன், அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். நம்ம நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ரொம்ப தீயவும் விடக்கூடாது. கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இது வறுக்கும் போது வீடே ஸ்மெல்லு வரும். இந்த மாதிரி நம்ம பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயை நம்ம வச்சு நான் நல்லெண்ணெயை சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் பூண்டு பத்து பல் எடுத்து வச்சுருக்கேன், பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த எண்ணெயிலே நாங்கள் பூண்டு அந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபதுக்கு மேலே எடுத்து வச்சுருக்கேன், நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி பொன்னிறமாக ஆகணும். நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் இப்போவே உப்பு சேர்த்துறேன். உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு எலுமிச்சப்பழம் அளவு நான் புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளியை கரைச்சி நம்ம வந்து இப்போ குழம்புல ஊற்றிக்கலாம். குழம்புல ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம நல்லா கொதிக்க விடலாம். எண்ணெய் இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. நம்ம வறுத்த அரைச்சி வச்சுருக்க அந்த பவுட்ரை சேர்த்துக்கலாம். இப்போ நான் பவுட்ரை சேர்த்துட்டு குழம்பு நல்லா கொதிக்க விட்றேன். குழம்பு நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சுவையான வெந்தய குழம்பு வந்து ரெடி. சுட சுட சாப்பாட்டில் வந்து நம்ம ஊற்றி சாப்பிட்டா செமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தாக்கா சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள். பாய், thank you.